நீங்கள் இயேசுவினால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். சாத்தானுக்கு இனிமேல் உங்கள் மேல் உரிமை இல்லை. எல்லாமே இயேசு, எல்லாமே இயேசு, எனக்கு எல்லாமே இயேசு.
தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுகிறவன் முழங்கால் படியிட்டால் அவன் காரியங்களை சாதிக்க முடியும். நம்முடைய ஜெபமே முழங்கால் ஜெபம்தான். எப்பொழுது நாம் ஜெபித்தாலும், ஒருவேளை வயதானவர்கள், முடியாதவர்கள், இயலாதவர்கள், ஒருவேளை அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, அவங்க எந்த நிலவரத்துல படுத்துக்கிட்டு ஜெபிக்கலாம், உட்கார்ந்துட்டு ஜெபிக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் நல்ல கை கால்கள் இருக்கும் பொழுது நாம் இந்த நாட்களில் ஜெபித்து முழங்காலில நின்று நாம் பழக வேண்டிய ஒரு காலம். முழங்காலில் நிற்பது என்பது ஒரு விதத்துல உலக பிரகாரமா அது ஒரு நல்ல பிராக்டிஸ், இன்னொரு விதத்துல அது ஒரு ஆசனம், இன்னொரு விதத்துல யோகாவுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இப்படி பல விதங்களிலே நாம் அதை விளங்கிக் கொள்ள முடியும். ஆனால் நமக்கு அது தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவதற்கு அடையாளம். நம்மை உண்டாக்கின தேவனுக்கு முன்பாக நாம் போய் முழங்கால் படிவது இடுவது என்பது நம்மை தாழ்த்துவதை காண்பிக்கிறது. நான் உம்முடைய சன்னிதானத்தில் நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஒரு பிள்ளை தவறு செஞ்ச உடனே நம்ம என்ன செய்ய சொல்றோம்? ஸ்கூல்ல என்ன செய்ய சொல்றோம்? உடனே அந்த பிள்ளைக்கு பனிஷ்மெண்ட் என்னது? முழங்கால் தான் போட வைக்கிறோம். இது உலகத்திலேயே ஒரு மனுஷன் செய்கிற ஒரு காரியம். காரணம், அந்த பிள்ளை ஒரு தவறு செஞ்சதை ஒத்துக்கொள்கிறது. அந்த தவறுக்கு ஒரு பரிகாரமாக அது என்ன செய்யுது? தன்னை தாழ்த்துகிறது. அந்த தவறுக்கு தண்டனையாக ஒரு பனிஷ்மெண்டை, சிக்ஷையை என்ன செய்யுது? ஏற்றுக்கொள்வது. அதற்காக அவங்க ஏற்படுத்துற ஒரு காரியம் தான் என்னது? முழங்கால். ஆனால் தேவனுடைய திட்டம் என்னன்னு சொன்னா, நாம் ஆண்டவருக்கு முன்பாக முழங்கால் படியிடும் பொழுது பல காரியங்கள் நமக்காக நடைபெறுகிறது. எதற்காக முழங்கால் படியிட வேண்டும்? அப்படி முழங்கால் படியிட்டால் என்ன நடக்கும்? முழங்கால் படியிட்டு அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்னென்ன செய்திருக்கிறார்கள்? இவைகளை குறித்து சில வசனங்களை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். ஏனென்றால் ஒரு சிலருக்கு இந்த முழங்கால்னா என்னோட ஸ்கூல் நடத்துற மாதிரி முழங்கால் போடுங்கிறாங்க, உட்காருங்கிறாங்க, கை வைத்துங்கிறாங்க. இது ஒரு கஷ்டமான ஒரு வித்தியாசமான ஒரு பயிற்சி மாதிரி இருக்கு. எல்லாரும் முழங்கால் போடுங்க, ஏன் உட்கார்ந்து இருக்கிற, எல்லாம் முழங்கால் போடு. இவங்க வந்து ஒரு மாதிரி ரஃபா என்ன செய்யறாங்க, ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு. அப்படி அல்ல, இது ரஃபா ஹேண்டில் பண்றதில்ல. நமக்கு செய்ய வேண்டிய முறைப்படி நம்ம முழங்கால் போடாதனால நமக்கு என்ன செய்யறாங்க, அதை உணர்த்து வைக்கிறார்கள். உங்களை வந்து கரெக்ட் பண்றதுக்கு தான் அது செய்யறோம். பைபிள் படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி எல்லாருமே பெரிய வல்லமை படைத்தவர்கள் எல்லாருமே நெஞ்சிருக்காங்க, முழங்கால் போட்டு தான் காரியத்தை சாதிச்சிருக்காங்க. லாங் ஸ்டாண்டிங் ப்ராப்ளத்தை சரிப்படுத்தணும், அதாவது நீடித்த பிரச்சனைகளை சரிப்படுத்தணும்னா நீ நீடித்த நேரம் என்ன செய்யணும்? முழங்கால முடக்கணும். Long standing problem try kneeling போட்டிருக்கோம். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு, முழங்கால நின்று அந்த பிரச்சனை நெஞ்சிரும், உன்னை விட்டு நீங்கி போயிடும். நாம வந்து முழங்கால் போடும் பொழுது சும்மா ஏதோ பேருக்காக போடுறதல்ல, ஒரு சில நிமிடங்கள் போடுறதல்ல, மணிக்கணக்காக போடுறவங்க எல்லாம் இருக்காங்க. திருப்பூர்ல ஒரு கூட்டம் நடத்துறாங்க, முழங்கால் யுத்தம் சொல்லி, முழங்கால் ஜெபம், 3 மணி நேரம் அப்படியே நிக்கிறாங்க. நம்ம நிப்போமா?
3 மணி நேரம், 2.5 மணி நேரம், 2 மணி நேரம் நான் வச்சிருக்கிறேன். 3 மணி நேரம் ஜெபம்லாம். 3 மணி நேரம் முழங்கால் நின்னவங்களுக்கு பிரைஸ், 1 மணி நேரம் கை வைத்தினவங்களுக்கு பிரைஸ், இப்படிலாம் கொடுத்தேன். 1 மணி நேரம் கை வைத்தினவங்களுக்கு பிரைஸ், யாரும் கை வைத்த மாட்டாங்கன்னு நினைச்சேன். அது 85 பேர்கிட்ட கை வைத்திட்டாங்க, அப்படியே நின்றுட்டாங்க. திருப்பி அவ்வளவு பேருக்கும் பிரைஸ் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. 2.25 மணி நேரத்துல பொத்துன்னு விழுந்தவங்க எல்லாம் இருக்காங்க முழங்கால்ல இருந்து. அதாவது அவங்க கால் மாதிரி அவங்களுக்கு தெரியல, உணர்வே போய் விழுந்துட்டு கடைசியில என்கிட்ட வந்து சொன்னாங்க, நாங்க விழல, எங்களை கண்ட்ரோலே போயிருச்சு, அதுக்காக எங்களுக்கு 2 மணி நேரம் நின்னதுக்காவது பிரைஸ் கொடுக்க கூடாதா அப்படின்னு. காரணம் என்னன்னா அவங்களுக்கு அதை நாங்க அப்படித்தான் பிராக்டிஸ் கொடுத்து வச்சிருக்கோம். பைபிள் ஸ்டடி முடிஞ்ச உடனே 1/2 அன் அவர் முழங்கால், பைபிள் ஸ்டடி முடிஞ்ச உடனே 1 மணி நேரம் முழங்கால். பைபிள் ஸ்டடி 8:30 முடியும், 9:30 வரைக்கும் மதுரையில் நடத்துறோம். மற்ற இடத்துல அரை மணி நேரம். ஒண்ணுமே பாயிண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக நீங்க நெஞ்சிட்டு போ, முழங்கால்ல நின்றுட்டு போ. முழங்கால்ல தான் இயேசுவும் காரியங்களை என்ன செய்தார், சாதித்தார். பழைய ஏற்பாட்டு காலத்து பரிசுத்தவான்களும் முழங்கால்கள் தான் சில காரியங்களை சாதித்தார். அவங்க எந்த இடம்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்க இந்த முஸ்லீம்ஸை பாருங்க, இப்ப அவங்க ட்ரெயின்ல போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த வாங்க அந்த டைம் இருக்கு இல்லையா, அவங்க 5 தொழுகை அந்த நேரம் வந்த உடனே நீங்க எல்லாரும் இருங்க, அவன் என்ன செய்வான், முழங்கால போடுவான். போடுவானா போட மாட்டானா? நல்ல முஸ்லீம் போட்டுருவான், உடனே போட்டுருவான். நீ உங்க கூட அது வரைக்கும் கதை அடிச்சிட்டு இருப்பான், பேசிட்டு இருப்பான், இல்ல சும்மா உட்காந்துருப்பான். ஆனா கரெக்டா அந்த டைம் வந்தபோது நீங்க எல்லாம் ரொம்ப கிரௌடா இருந்துச்சுன்னா அவங்க கொஞ்சம் ஒதுங்கி போய் அந்த கேபின்ல என்ன செய்வான், ஒரு ஓரத்துல ஒரு துண்டை விரிச்சு முழங்கால போடுவான், வடக்கை நோக்கி முழங்கால் போட்டுருவான். அந்த 2 நிமிஷம் அவன் அதை ஓதிட்டா அவனுக்கு ஆத்மாவுல என்னது ஒரு சாந்தி. நீங்க அப்படி செய்வீங்களா? புறஜாதிகள் மத்தியில் நம்ம அப்படி செய்வோமா? நமக்கு அந்த பிராக்டிஸ் இல்லை. ஆனா அப்போஸ்தலர்களுக்கு அந்த பிராக்டிஸ் இருந்தது. அப்போஸ்தலர் நடபடிகள் 20ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். அப்போஸ்தலர் 20:36. இவைகளை சொன்ன பின்பு,
இவைகளை சொன்ன பின்பு அவன் முழங்காற்படியிட்டு அவர்கள் எல்லாரோடும் கூட ஜெபம் பண்ணினான்.
பாத்தீங்களா, இவைகளை சொன்ன பின்பு பவுலாகிய அவன் முழங்கால் படியிட்டு அவர்களோடு எல்லாரோடும் ஜெபம் பண்ணினான். அது அவனுடைய பிராக்டிஸ். அவனுக்கு வந்து எந்த இடம்லாம் கிடையாது. ஜெபம் பண்ண கடவோம்னா டக்குன்னு நெஞ்சிருவான், முழங்கால் போட்டு உடனே அந்த இடத்துல ஜெபித்தான். எல்லாரோடும் சேர்ந்து அவன் ஜெபிக்கிற ஒரு பழக்கம். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்க்கையில தோற்று போனதாகவே சரித்திரம் கிடையாது. புதிய ஏற்பாட்டுல ஜெயித்த ஒரே ஆள் யாருதான்? புதிய ஏற்பாட்டுல ஜெயித்த ஒரு பரிசுத்தவான் என்று சொல்லுகிறார் அவன்தான். ஜெயித்த பின்பும் ஜெயஜீவியத்தோடு வாழ்ந்து காட்டின பரிசுத்தவான் யாருதான்? அவன்தான். அதனாலதான் பாஸ்டர் SP Ernest அவர்கள் சொன்னாரு, அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் நான் போய் பிதாவை பார்ப்பேன், இரண்டாவது குமாரனை சந்திப்பேன், மூன்றாவது ஆவியானவரை, நான்காவது நான் சந்திக்க விரும்புகிற ஒரே நபர் யார் தான் பரலோகத்துல? அப்போஸ்தலனாகிய பவுல். அவன அந்த மனுஷனுடைய நிருபங்கள் தான் புதிய ஏற்பாட்டு சபைக்கு என்ன இருக்கு, முதுகெலும்பு போல நின்று கொண்டிருக்கிறார். அவன் தான் வாழ்ந்து காட்டின ஒரு மனுஷன். இயேசு தேவகுமாரன். மனுஷன்ல ஜெயஜீவியத்தை செஞ்சு காட்டின ஒரே ஆள் யாரு?
பவுல். அதனால அவங்க எல்லாம் எப்படி எப்படி ஜீவிச்சு காட்டினாங்க? அதுக்கு காரணம் அவருடைய முழங்கால். அப்போஸ்தலர் 21ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்துல கூட அவங்க எல்லா இடத்துலயும் கடற்கரையில கூட முழங்கால் படியிட்டு தான் ஜெபித்தார்கள். அப்பொழுது கடற்கரையிலே நாங்கள் முழங்கால் படியிட்டு என்ன செய்தோம்? ஜெபம் பண்ணினோம். அவங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. எந்தெந்த இடத்துல சான்ஸ் கிடைக்குதோ அந்தந்த இடங்களிலெல்லாம் முழங்கால் படியிட்டு அவங்க ஜெபிச்சாங்க. முழங்கால் ஜெபம் என்பது மற்ற ஜெபங்களை காட்டிலும் வித்தியாசமானது. முழங்கால் ஜெபம் என்பது தேசத்தை அசைக்கக்கூடியது. முழங்கால் ஜெபம் என்பது பரலோகத்தை கூட அசைக்கக்கூடிய சக்தி உள்ளது. முழங்கால் ஜெபத்துக்கு அவ்வளவு பவர் வச்சிருக்கிறார். அதனால நாம் இந்த நாட்கள்ல எப்பொழுதுமே ஒரு முழங்கால் போட்டு ஜெபிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளணும். வெக்கமா இருக்கா? கதவை மூடிக்கும். முழங்கால் போட்டு ஜெபிக்கிறதுக்கு ஒரு சிலருக்குலாம் வெக்கமா இருக்கும். சரி, கதவை மூடிக்கோ, உன் அறை வீட்டை பூட்டி கொண்டு அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி என்ன செய்ய, நீ கூப்பிடு, அவர் வெளியரங்கமா என்ன செய்யட்டும், பதில் அளிக்கட்டும். ஒரு நாளுக்கு கொஞ்ச நேரமாவது நீங்க முழங்கால நிக்கணும். வாக்கிங் போயிடுறீங்க இல்லையா? டாக்டர் எவனோ சொல்லிட்டான் நடந்துரு, காலையில எந்திரிச்சு நடந்துருன்னு. 4 மணி ஜெபம் பண்றியோ இல்லையோ, 5 மணிக்கு தெரு தெருவா சுத்துறீங்க, அப்படிதானே? உண்மைதானே? 4 மணி ஜெபம் பண்றீங்களோ இல்லையோ, 5 மணிக்கு தெரு தெருவா சுத்துறது, அது வேற வழி இல்லை. ஒரு இடத்துல நானு கார்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு விசுவாசி ஓடிட்டு இருந்தாரு. நான் உடனே காரை நிப்பாட்டி, இருந்தாலும் என்ன பிரச்சனை, அவனுக்கு வண்டிலாம் இருக்கு, எதுக்கு இப்படி ஓடுறான், ஏதாவது ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வேகமாக போய் வண்டியை ஓரம் கட்டி நிப்பாட்டி என்னன்னு கேட்டேன். இல்ல இல்ல, வாக்கிங் கொஞ்சம் ஸ்பீடா போய்கிட்டு இருக்கேன் நான். அதுக்கு நான் சொன்னேன், காத்திருப்பூட்டத்துல வந்து முழங்கால நின்று இருந்தா வாக்கிங்கே என்ன செய்யல, தேவையே இல்லை. 2.5 மணி நேரம் நீ முழங்கால நில்லு, அருமையான எக்ஸ்பீரியன்ஸ், சரியான சுகம், ஆரோக்கியம், நல்ல அபிஷேகத்துல நிரம்பு. உன் பாடியில இருக்கிற கெட்ட நீர்லாம் வேற வேலை நெஞ்சிரும், வெளியே போகட்டும். அது ஃபுல்லா போயிருச்சா, ரத்தமெல்லாம் வேர்வையாக வேர்வையாக இயேசுக்கு வந்தது போல வரட்டுமே, அப்படி நில்லு முழங்கால. உனக்கு அந்த பிராக்டிஸ் செய்ய முடியாது. ஆனா எவனோ ஒருத்தன் சொன்னான்னு சொல்லிட்டு நீ தெரு தெருவா என்ன செய்றீங்க, காலையில் 4 மணிக்கு விடியறதுக்கு முன்னால கேர்ள்ஸ் கூட, லேடிஸ் சிஸ்டர்ஸ் கூட விடியறதுக்கு முன்னால என்ன செய்யணுமா, வேகமா நடந்தா சுகர் குறைஞ்சிருங்கிறாங்க. மனநிலையில சமாதானமும் தெய்வீகமும் இருந்தால் சுகர் என்ன செய்யாது, வராது. சுகருடைய கான்செப்டை நீங்க போய் கேட்டு பாருங்க, அவன் புக் எழுதி வச்சிருக்கிறான். மன உளைச்சல் என்னது, சுகருடைய காரணம். வேதம் என்ன சொல்லுகிறது, கவலை இருதயத்தை ஒடுக்கும். அதனால நம்முடைய ஜீவியத்தில் நம்ம ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய நேரம் இந்த நாட்களில நம் முழங்கால நிற்க வேண்டிய காலம். அப்போஸ்தலர்கள் முழங்கால நின்னபடினால் தான் அஸ்திவாரத்தை என்ன செஞ்சாங்க, அசைச்சாங்க. தானியெல்லாம் பயங்கரமான ஒரு வல்லமை மிக்கவன். தேவன் அவனை பார்த்து சொல்றார், எனக்கு பிரியமானவன் சொல்லி. ஆனா அவனும் கூட அந்த ஆண்டவர் என்னைய ரொம்ப மெச்சிக்கிட்டாரு, என்னைய உயர்த்திட்டாரு நான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தூங்கல. அவன் ஒரு சின்ன காரியம்னா கூட, பாவத்தை அறிக்கை செய்யணும்னா கூட அவன் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவான். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்யற நேரத்துல கூட அவன் வந்து தேவனுடைய சமூகத்துல கிடந்து அவன் முழங்கால் போட்டு தான் அறிக்கை செஞ்சதாக வேதம் சொல்லுகிறது. எந்த பகுதியில இருந்தாலும் அவனுக்கு முழங்கால், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் முழங்கால் தான் நிப்பான்.
6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து ஆயிடுச்சுன்னு தெரியும். பயங்கர ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளத்துக்கு மத்தியில கூட அவன் எங்க தான் போய்கிட்டு இருந்தான்? முழங்கால் தான் போட்டுக்கிட்டு இருந்தான். நம்முடைய ஜீவியத்துல ரொம்ப முக்கியமானது முழங்கால். இன்னைக்கு எவ்வளவு நேரம் முழங்கால் போட்டிருப்பீங்க? ரெண்டு முழங்கால் இருக்கு, ரெண்டு முழங்கால் இருக்கு இல்லையா? எப்படி? ஒன்னு நெடுமுழங்கால், அதான் ஒரிஜினல் முழங்கால். மற்றபடி நீங்க வந்து கால் வலிக்குன்னா எப்படி மாத்திக்குவீங்க, அப்படி மாத்தி இந்த சைட்ல உட்காந்துருவோம். அது வந்து முழங்காலே கிடையாது, அது வந்து நார்மல். நீங்க இப்ப எந்த இடத்துல போய் உட்கார்ந்தாலும் இப்படிதான் உட்காந்துருப்பீங்க, வீட்டுல இருந்தாலும் இப்படி மாறி மாறி தான் உட்காந்துருப்பீங்க. ஆனா முழங்காலுங்கிறது என்னது? தேவனுக்கு முன்பாக நெடுமுழங்கால் போட்டு நாம் தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஜெபம். சில நம்முடைய ஜீவியத்துல நாம் முழங்கால முடக்காட்ட பிசாசு நமக்கு முன்னால பிசாசு தன்னுடைய முழங்கால என்ன செய்ய மாட்டான், முடங்க மாட்டான். நீங்க முழங்கால் போட்டு பாருங்க, பிசாசு உனக்கு முன்னால வந்து என்ன செய்வான்? நீ தேவனுக்கு முன்னால முழங்கால் போட்டால் பிசாசு உனக்கு முன்னால என்ன செய்வான்? முழங்கால் போடுவான். நீ தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிடாத ஒரு நபராக வணங்கா கழுத்துள்ள ஒரு ஆளா இருந்தா உனக்கு முன்னால பிசாசு என்ன செய்யாது? முழங்கால் போடாது. நான் ஒரு பைபிள் ஸ்டடி இதே மாதிரி நடத்தினேன். ஒரு சகோதரி வந்து உட்கார்ந்துச்சு, ஒரு புதிய ஆத்மா. இங்கே இவங்க அடிச்ச ட்ரம் கும்பெல்லாம் பார்த்த உடனே அது இலகிடுச்சு. அது அந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி ஃபுல்லா ஆடிடுச்சு. திருப்பி நான் எந்திரிச்சு நின்ன உடனே கத்திக்கிட்டே இருந்துச்சு. ஏய் நான் பேசணும், நீ அமைதியா இருந்த, அமைதியாயிடுச்சு. திருப்பி பாட்டு பிரசங்கம் முடிஞ்ச உடனே பாட்டு பாடினாங்க பாத்தீங்களா, திரும்ப ரிவர்ஸ் வந்துச்சு. அந்த ஆவி உள்ள வந்துருச்சு. உள்ள வந்து பயங்கரமா ஆட ஆரம்பிச்சிருச்சு. கூட்டம் முடிச்சாச்சு, ஆமேன் போட்டாச்சு. ஆமேன் போட்ட உடனே நம்ம ஆளுங்கெல்லாம் முக்கால் வயசு வரையும் ஓடி போயிட்டாங்க. பிசாசு பிசாசுன உடனே எல்லாம் ஓடிட்டான். கொஞ்சம் பேர் நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்தாங்க. நான் என் இடத்துல உட்கார்ந்துருந்து முழங்கால் போடு அப்படின்னு. அது யாரை பார்த்து சொல்லிட்டேன் முழங்கால் போட சொல்லி? நானா முழங்காலா? நான் எப்படி போடுவேன்? நான் கேரளால இருந்து வந்திருக்கேன்னு. நீ கேரளால இருந்து வந்தாலும் சரி, கேரளா மந்திரவாதி அனுப்பியிருக்கான், நான் எப்படி உனக்கு முன்னால முழங்கால் போடு? நான் சொன்னேன், வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்காலும் முடங்கும்படிக்கு இயேசுவே கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்துக்கும் மேலாக அவர் என்ன செய்யப்பட்டிருக்கிறார்? உயர்த்தப்பட்டிருக்கிறார். இந்த வசனம் உண்மைன்னா முழங்கால் போடு. நீ வானோர் கிடையாது, பூதலத்தோரும் கிடையாது, பூமியின் கீழான வல்லமை. அப்ப நீ முழங்கால் போடுன அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் ஒழுங்கா உட்கார்ந்திருந்த சகோதரி ரெண்டு காலையும் போட் மாதிரி நீட்டிக்கிச்சு. முன்னால அந்த பாட்டி மாதிரி நீட்டிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி காலை இப்படி ரெண்டு காலையும் நீட்டி முழங்காலையும் முடக்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு. நான் சரி பரவாயில்ல, அந்த வசனம் உண்மையா பொய்யான்னு இன்னைக்கு தெரிஞ்சிடலாம், செக் பண்ணிடலாம். நான் என் இடத்துல தான் உட்கார்ந்திருந்தேன், அது அங்கேயே இருந்துச்சு. ஒரு 10 பேர் இருந்தாங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு 2-3 நிமிஷம் ஜெபிச்சேன். நான் சொன்னேன், கர்த்தாவே இந்த வசனம் பிலிப்பியர் 2:10 8 10 8 9 10 சொன்ன வசனம் உண்மைன்னா இந்த ஆவி இப்ப என்ன செய்யணும்? முழங்கால் போடணும். ஒரு 2 நிமிஷம் ஜெபம். 2 நிமிஷம் ஜெபம் பண்ண உடனே அது மேல பார்த்து பேசுச்சு. மேல மேல பார்த்து பேசுச்சு. அங்கிருந்து என்ன கமெண்ட் வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. அது அங்கிருந்து ஏதோ ஒரு கமெண்ட் வருது, அதனால அது பேசுது மேல பார்த்து, முடியாது முடியாது முடியாதுன்னு மேல பார்த்து சொல்லிச்சு. அப்ப நான் சொன்னேன், இங்க நான் உட்கார்ந்துருக்கேன், ஏன்ட்ட பேசுன்னு சொன்னேன். நான் இங்க ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறேன், நீ அங்க எங்கேயோ பேசுறிய, ஏன்ட்ட பேசுன்னு சொன்னேன். அது சொல்லிச்சு, உனக்கும் எனக்கும் பேச்சு கிடையாது, எனக்கும் பரலோகத்துக்கும் தான் பேச்சுன்னுச்சு. ரைட். அப்போ யுத்தத்தை அவர் எடுத்துக்கிட்டா நான் ஒண்ணும் இல்ல, நான் ஒதுங்கிக்கிறேன், நீ அங்கேயே மோதி பாருன்னு சொன்னேன். ஒரு 2 நிமிஷம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஸ்பிரிங் மாதிரி முழங்கால் போட்டு இயேசுதான் தெய்வம், நான் பிசாசுன்னு பொத்துன்னு விழுந்துருச்சு. முழங்கால் முடக்கிதான் ஆகணும். நம்முடைய முழங்கால் முடங்கி இருந்தா தேவ சமூகத்துல கரெக்ட் டைம், கரெக்டான நேரத்துல, கரெக்டான பிரதிஷ்டையின்படி எத்தனை மணி நேரம் முழங்கால் போடுவீங்க? 10 நிமிஷமா, 20 நிமிஷமா, 1 மணி நேரமா, அரை மணி நேரமா, காலையிலயா, மத்தியானமா, சாயங்காலமா, மிட் நைட்டா, எப்ப நீ முழங்கால் போடுவேன்னு ஜெபிச்சு நீ தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிறியோ அந்த டைம் நீ கரெக்டா தேவனுடைய சன்னிதானத்துல பணிந்து குனிந்து முழங்கால் போட்டுட்டீன்னா உனக்கு விரோதமான சக்தி உனக்கு முன்னால கட்டாயம் என்ன செய்யும்? என்ன செய்யும்? முழங்கால் போடும். அதான் சத்தியம். அதனால நாம இந்த நாட்கள்ல நல்ல முழங்கால் பிராக்டிஸ் பண்ணிக்கணும். முழங்கால் போட முடியலையா கேளுங்க கத்தட்ட, கத்தாவே என்னுடைய முழங்கால் என்ன செய்யுங்க, பலப்படுத்துங்க. யோபு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல பாருங்க. யோபு 4:4 இல்லையா? அடுத்த வசனம். சாரி,
இப்பொழுதோ துன்பம் உமக்கு நேரிட்டபடியினால் ஆயாசப்படுகிறீர், அது உமக்கு தொட்டதினால் கலங்குகிறீர்.
இல்ல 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 தள்ளாடுகிற முழங்கால்களை,
விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர்.
சாரி கரெக்ட், 4:4 தான். யோபுனுடைய வேலை என்னன்னா தள்ளாடுகிற முழங்கால்களை என்ன செய்கிறது? பலப்படுத்துகிறது. நாம் இந்த நாட்கள்ல நம்முடைய முழங்கால்களை ஸ்திரப்படுத்த வேண்டிய ஒரு நேரம் இதுதான். ஏசாயா 35:3 நீங்க பார்க்கும் பொழுது தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள்.
தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். மனம்
பாத்தீங்களா, நாம் செய்ய வேண்டிய ஊழியம் அதுதான். நம்முடைய முழங்கால்களை பலப்படுத்த வேண்டிய நேரம் இதுதான். உங்களுக்கு முடியலன்னா நீங்க கொஞ்ச நேரமாவது முழங்கால நிக்கணும். ஆண்டவர்ட்ட கேளுங்க, கர்த்தாவே நான் சாகுற வரைக்கும் முழங்கால என்ன செய்யணும்? நிக்கணும். சென்னையில ஒரு சர்வீஸ்ல அந்த ஆவி நிறைவு நேரத்துல எல்லாரையும் முழங்கால் படியை விட விட்டு ஆவியில நிறைய வச்சாங்க. அது நார்மலா நம்ம செய்யறது. அந்த ஒர்ஷிப் முடிஞ்ச உடனே எல்லாரும் ஆமீன் போட்ட உடனே உட்கார்ந்துட்டாங்க. ஒரு ஐயா உட்காரவே இல்லை, அப்படியே முழங்காலேயே நின்னுட்டு இருந்தாரு. ஐயா ஜெபம் முடிஞ்சிச்சு உட்காருங்க அப்படின்னு சொன்னா அவர் செத்திருந்தார். முழங்காலே எரிஞ்சிருக்காரு. அந்த ஆவியில் நிறைஞ்சு அந்த நிறைவு பகுதியிலேயே முழங்கால நின்றுட்டு அப்படியே அந்த தூண்ல சாஞ்சவர் அப்படியே ஓட்டத்தை முடிச்சிட்டார். எப்படி இருக்கும் பாத்தீங்களா? பிரசங்கம் தொடங்கும் போது, சாட்சி தொடங்கும் போது இங்க பார்த்தா இவர் யாரு? ஆள் முழங்காலேயே ஜீவனை விட்டுட்டார். நம்ம எப்படி விட போறோம் ஜீவனை?
நம்ம இழுத்துக்கிட்டே போகக்கூடாது, யாருக்கும் பிரச்சனை வராம சாகணும். இப்படிலாம் ஒரு 7-8 கண்டிஷன்ஸ் ஆண்டவர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கோம். யாருக்கும் பிரச்சனை வராம, வயசான காலத்துல ரொம்ப பிரச்சனையாகி பாரம் இல்லாம அப்படிலாம் இப்படிலாம் நம்ம சொல்லி வச்சிருக்கோம். ஆனா அதுக்கு நீ வந்து என்ன செய்யணும்? இப்பவுமே முழங்கால்ல நின்னு பிராக்டிஸ் பண்ணணும். முழங்காலை நீங்கள் முடக்க வேண்டிய காலம் இதுதான். 20 வயசுல முடக்கலைன்னா 70 வயசுல என்ன செய்ய முடியாது? முடக்க முடியாது. நீங்க சின்ன வயசுல உங்களால முடிஞ்ச அளவு நீங்க முழங்கால போட்டு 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 நீங்க உங்களுடைய முழங்கால பார்த்து தான் பிசாசு ஓடுவான். ஒரு சிலருடைய முழங்கால்லாம் இந்த காய்ப்பு பிடிச்சிருக்கும், பாத்திருக்கீங்களா? அவங்க முழங்கால நின்னு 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 தேசத்தை அசைக்கிறவர்கள். அதனாலதான் நீங்க இதுல வெக்கப்படவே கூடாது. நான் மற்றவங்க மத்தியில முழங்கால் போடுறதோ, சபை மத்தியில முழங்கால் போடுறதோ, ஜனங்கள் மத்தியில முழங்கால் போடுறதோ, நண்பர்கள் மத்தியில முழங்கால் போடுறதோ, அதுக்கெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. நாம யாருக்கு முன்னால முழங்கால் போடுறோம்? தேவனுக்கு முன்பாக முழங்கால் போடுறோம்.